அம்பேத்கருடைய இந்த இறுதி உரை இருக்குல்ல, இந்த இறுதி உரையை படித்தப்போ எனக்கு, நான் படிச்சுட்டு வந்து உடனே நான் பாத்ரூம் போயிடுவேன். உள்ளே போய் உட்காந்துட்டு அழுவேன். வெளியில் உட்காந்தா எனக்கு வந்து அழுவ முடியாது. எனக்குன்னு ஒரு பர்சனாலிட்டி இருக்குது. நான் அழறதை வந்து யாரும் முன்னாடியும் என்னுடைய கண்ணீரை வந்து கண்ணியம் இல்லாமல் நான் வெளிப்படுத்த விரும்பலை. எங்கள் வீட்டுக்காரம்மா முன்னாடி அழலாம், அவங்களுக்கு என்னுடைய கண்ணீரின் பொருள் தெரியும். மற்றவங்க முன்னாடிலாம் நான் அழ முடியாது, யார் முன்னாடியும் அழ விரும்பலை. அதனால் நான் உடனே உள்ளே போயிடுவேன். உள்ளே போயிட்டு அழுவேன். இந்த கடைசி வார்த்தை என்னை வந்து கதறி கதறி எழுதிருக்கிறேன். மலை குன்றுகள் ஏறி நின்று அழுதுருக்கிறேன். நீ என்ன நினைச்ச, ஏன் இப்படி பேசுகிறேன் அப்படின்னு நான் அம்பேத்கரோட நானே பேசிகிட்டு இருப்பேன். எனக்கு நான் ஒன்றும் பெரிய இன்டெலெக்சுவலாம் கிடையாது. ஆனால் அந்த வார்த்தை, இந்தியாவினுடைய சுதந்திரம் மீண்டும் வந்து பறிபோயிடுமோன்னு நான் அச்சப்படுறேன் அப்படின்னு அம்பேத்கர் வந்து அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியினுடைய கடைசி ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருப்பார். மீண்டும் பறிபோயிடுமோன்னு அச்சப்படுறேன் நான். இந்த நாட்டின் நலனை விட தன்னுடைய மத நம்பிக்கைகளின் நலன்தான் மேலானது என்று கருதுவோர்களின் கைகளுக்கு அதிகாரம் போகுமானால் இந்த தேசம் மீண்டும் சுதந்திரத்தை இழந்து விடுமோ என்கிற அச்சம் என் இதயம் முழுக்க நிறைந்து கிடக்கிறது. இறுதி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை பெற்றிருக்கிற இந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு ஒருங்கிணைந்து நாம் போராட வேண்டும் அப்படின்னு புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன அந்த வார்த்தையை பார்க்கும்போது அதை படிச்சுட்டு தனியாக போய் உட்காந்து வேறைய உட்காந்து என்ன மாதிரி உணர்வு, எவ்வளோ பெரிய கனத்த இதயம், இதுக்காக எவ்வளோ இவர் இந்த மாதிரி வேலையை செஞ்சு செஞ்சு தான் அவருக்கு ஒரு சுகர் ரைஸ் ஆகி அடுத்தது ஒரு 4-5 ஆண்டுகளில் அவருடைய உடல் நலத்தை பார்க்க முடியாம அவர் ஒரு உயிரை பணைய வச்சு ஒரு மனுஷன் இவ்வளோ ஒரு பர்சனாலிட்டியோட எப்படி இவ்வளோ விஷயத்தையும் செஞ்சுட்டு எவ்வளோ ஒரு கனத்த இதயத்தோட அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடியே பார்க்குறோம். நான் ஏர்லி 90ஸ்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக அழகாக கையில இலக்கிய புத்தகங்களோட சுத்திக்கிட்டு இருந்தப்போ பாபரி மசூதி இடிப்பு இப்போ நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். இந்த தேசத்தின் நலனை விட, மக்களின் நலனை விட தன்னுடைய மத நம்பிக்கைகளுடைய நலன் தான் முக்கியமானதுன்னு நினைக்கிறவங்களுடைய கைகளுக்கு ஆட்சி அதிகாரம் போனதுனால இன்னைக்கு நம்முடைய சுதந்திரத்தை நம்ம இழந்திருக்கிறோமா? மெல்ல மெல்ல இழந்துகிட்டு இருக்கிறோமா? நம்முடைய முதல்வர் கூட அதை சொன்னார், இது இரண்டாவது விடுதலை யுத்தம் அப்படின்னு மரியாதைக்குரிய நம்முடைய தமிழக முதல்வர் அதை சொன்னார். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா வந்து தொடர்ந்து அரசமைப்பு சாசனத்தை பாதுகாப்போம், அதற்காக நம்ம அணிதிரள்வோம். இன்னைக்கு யுத்தமே வந்து சனாதனத்திற்கும் அரசமைப்பு சாசனத்தால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த ஜனநாயக விழுமியங்களுக்கும் இடையிலான யுத்தமா தான் இருக்கு. மனுவனுடைய எழுத்துக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய எழுத்துக்கும் இடையிலான யுத்தமா இதை பார்க்கணும்னு சொன்னாங்க. இந்த மாவோவுடைய கதை தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு மலையோர கிராமத்துல ஜாய் மாதிரி ஒரு சின்ன பையன் இருந்திருக்கான். அது ரொம்ப ஒரு குக்கிராமம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய கனமழை, இன்றைக்கி நம்மலாம் வரப்போகுதுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஆனால் நீங்கள் வந்தனால கொஞ்சம் இடைவெளி விட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய கனமழையில் பக்கத்தில் இருந்த மலையிலிருந்து ஒரு பெரிய கல் உருண்டு வந்து அந்த கிராமத்தில் இருந்து ஒரு சின்ன பாலம், ஒரு ஆற்றின் குறுக்க இருந்த பாலம், அந்த பாலத்துக்கு நடுவில் ஒரு பெரிய கல்லை கொண்டு வந்து அந்த மலையும் புயலும் கொண்டு வந்து போட்டுருச்சு. இருந்ததே ஒரு சின்ன பாலம் தான், அதன் வழியாக தான் அவங்க நகரத்தை அடைய முடியும். அந்த கல் வந்து அங்கே பெரிய கல், ஒரு குன்று மாதிரி இருக்கிற கல் வந்து அடைச்சிக்கிட்டதுனால அவங்களால நகரத்துக்கு உள்ளார போக முடியல. இப்போ நல்லா வந்து மக்கள்லாம் வந்து ரொம்ப சுற்றிக்கிட்டு போயிருக்கிறாங்க. ரொம்ப தூரம் சுற்றிக்கிட்டு போகிறது வழக்கமாயிடுச்சு.
ஒரு பாலம் இருந்ததும் விரைவாக நகரத்துக்கு போக முடியுங்கிற நம்பிக்கையை அவங்க இழந்து பல ஆண்டு காலம் அப்படியே சுற்றிக்கிட்டு போகிறது தான் வழி அப்படிங்கிற ஒரு மன தயாரிப்புக்கு அவங்க தங்களை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ ஒரு சின்ன பையன், இப்போ நம்ம அண்ணன் சரத் அண்ணன் மாதிரி ஒரு சின்ன பையன், உங்களை பார்த்தா நல்ல சின்ன பையன் அழகாக இருக்கும். இப்போ கூடியிருக்கிற உங்களை பார்த்தா எனக்கு அந்த சின்ன பையன்களை ஒருத்தர், அது ஒரு சின்ன பையன் என்ன பண்ணுறான், இந்த பாறையை கொஞ்சம் நவுத்திட்டா என்ன அப்படின்னு கேட்டானா. உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச கதை தான், எல்லா இடதுசாரி இயக்க மேடைகள்லையும் பேசுகிற ஒரு கதை. மீண்டும் எனக்கு அது நினைவுக்கு வர்றதுனால அதை மறுபடியும் சொல்கிறேன். அப்போ அதை போய் புரட்ட முடியாதுப்பா, அது வந்து பெரிய, அது ஒரு பெரிய, அது யாராலையும் புரட்ட முடியாது, அது பெரிய கல் அப்படின்னு எல்லாரும் வந்து முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவன் என்ன பண்ணிருக்கான், அந்த கல்லை போய் தினமும் வந்து பிடிச்சி தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணிருக்கான். பார்க்குறவங்களாம் அவனை ரொம்ப பைத்தியக்கார மாதிரி, என்னப்பா இதெல்லாம் கல்லை போய் புரட்டுறே, இதெல்லாம் முடியவே முடியாது, மனிதர்களால் இதை வந்து தள்ளி போட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வழக்கமாக சுற்றிக்கிட்டு போகிற பயணத்தையே அவங்க வாழ்க்கை பயணமாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த பையன் மட்டும் சொல்லியிருக்கான், தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபடும்போது அந்த பையனை போட்டு கூப்பிட்டு, எனக்கு உனக்கு என்ன எதனா மனம் பேதலிச்சிருச்சான்னு கேட்டப்போ, இல்லை இல்லை, நான் தொடர்ந்து இந்த முயற்சி எடுத்தால் கடவுள் வந்து இந்த கல்லை நவுத்தி போட்டுருவாரு அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். ஏதோ கடவுள் சரி செஞ்சுட்டார், கடவுள் வந்து எடுத்து போட்டுருவாரு. அப்போ வந்து அந்த பையன் வந்து தொடர்ந்து அந்த மாதிரி முயற்சி எடுக்கிறத பார்த்தோன்னே இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறான். பாவம் அந்த பையன் சாப்பிடாம கொள்ளாமல் அங்கேயே கிடக்கிறான், அந்த கல்லை நவுத்தணுங்கிறான். அந்த முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டால் கடவுள் வந்து இந்த கல்லை நவுத்திருன்னு அவன் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறான். கடவுள் எங்கே வரப்போகிறாரு, அவனை காப்பாற்றணுன்னா வாங்க நம்ம ஊர் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த கல்லை தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர், பக்கத்து ஊர், சொந்த பந்தம் எல்லாருக்கும் தகவல் கொடுத்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றா வந்து அந்த கல்லை தள்ளி நகர்த்தினாங்க அப்படிங்கிறது மாவோ சொன்ன ஒரு கதை. அப்போ அந்த பையன் சொன்னானா, பார்த்தீங்களா பார்த்தீங்களா, இதை தள்ளின உடனே கடவுள், நான் தொடர்ந்து முயற்சி எடுத்தால் கடவுள் வந்து தள்ளுவாருன்னு சொன்னல, கடவுள் வந்து தள்ளிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே மக்களுக்கு கோவம் வந்து, எங்கடா அந்த கடவுள், அந்த கடவுள் வேறு யாரும் இல்லை, உங்கள் மனசில் இருந்த அந்த நல்ல உணர்வு தான், எப்படியாவது செய்யணும்னு நினச்சிங்களே அந்த எண்ணம் தான் வந்து கடவுள் அப்படின்னு வந்து அந்த சின்ன பையன் சொன்னானா. எனக்கு அது மாதிரி தான் இருக்குது. ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி ஜாயி, நம்ம கோகுல், நம்ம சரத்தனை இவங்கெல்லாம் ஒன்றா கூட்டிகிட்டு ஹாஸ்டலில் வந்துட்டு நவம்பர் 26 75வது அரசமைப்பு சட்ட நாள் அப்படின்னோடனே என்னை பொறுத்த வரைக்கும் அனுப்புதல் பெறுதல் போட்டு உடனடியாக அதை கோரிக்கையாக்கி, சரி ரைட்டு பாரு, நான் ஒரு சிஎம் கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்துரு. நான் என்னப்பா பண்ணணும், நீங்கள் சிஎம்க்கு ஒரு, சரி நான் ஒரு லெட்டர் கொடுத்துறேன். இதே வேலையாக போச்சு அவங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தா அந்த என்ன அந்த இது அது வந்து அப்போ இது மாதிரி ஒரு ரொம்ப ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய நம்மால் ஒரு காரியத்தை சாதிக்க முடியுமா அப்படின்னா, நமக்கு உண்மையிலேயே அதில் ஒரு விடாமுயற்சியும் ஒரு மிகுந்த நேர்மையான நோக்கமும் இருக்குமானால் இன்றைக்கி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இன்றைக்கி நம்ம கற்பனை பண்ணி பார்க்கல. நவம்பர் 6ஆம் தேதி வந்து நம்ம இக்ஷாவில் உட்காந்து பேசினப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா அலுவலகங்கள்லேயும் எல்லா அரசு அலுவலகங்களையும் அரசே அதை ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு இது வந்து ஒரு விஷயமா இன்றைக்கி மாற்றப்பட்டிருக்குன்னா தம்பிமார்கள் போட்ட அது அரசு துறையிலேருந்து வந்திருப்பாங்க, எதுவும் தப்பாக எடுத்துக்கூடாது, நான் யாரையும் குறையா சொல்ல. இதை கொண்டு போய் நான் வந்து சிஎஸ்ட்டை கொடுத்தப்போ 75வது வருஷமா அப்படின்னு எல்லாருமே சிஎஸ்லேருந்து சிஎம், ஸோ 75th இயரா, அது ரொம்ப கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் சொல்லியிருக்கலாமே இதான் சொன்னாங்க. அப்போ தொடர்ந்து போய்கிட்டே இருந்தோம். இது இவங்க என்னை பிடிச்சி முடுக்க முடுக்க நானும் தொடர்ந்து வரும்போதெல்லாம் வேறு எந்த முதல்வருக்கே ஒரு கட்டத்தில் ஏன் எம்எல்ஏ வந்து தொடர்ந்து வந்து போய்கிட்டே இருக்கிறாரு, என்ன தான் அவர் கேட்குறாரு, ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னு கேட்குறாரா, இல்லை ஏதாவது அப்பாயின்மெண்ட்டுக்காக கேட்குறாரா, வேறு எதுக்காக கேட்குறாரா அப்படின்னு அந்த ஆங்கிளில் யோசிச்சாங்களான்னு எனக்கு என்ன தான் கேட்குறாரு அவர் அந்த மாதிரிலாம் தனிப்பட்ட விஷயங்களுக்காக வரமாட்டார், ரொம்ப முக்கியமானதான்னு சிஎம் வந்து உங்களை கூப்பிட்டு உங்கள் பிரச்சனை என்னதான்னு கேட்க சொல்கிறாரு. நீங்கள் 3 முறை அவரை சந்திச்சிட்டிங்களா, என்னதாங்க உங்கள் பிரச்சனைன்னு. அப்போ வந்து இவங்க அது ஏற்கனவே எனக்கு நம்ம கோவிலில் இருக்கு யாராவது எழுதி கொடுத்தா நம்ம போய் மண்டபத்தில் படித்து பரிசு வாங்குற மாதிரி நம்ம தோழர்கள்லாம் ஏற்கனவே எழுதி கொடுத்துருந்தாங்க. அதை அவங்ககிட்ட சிஎம் சரி இது என்ன ஒரு உறுதிமொழி எடுக்கணும் அவ்வளோதானே, சரி விடுங்க பார்த்துக்கலாம். அப்படியே மணிமண்டபத்துக்கு கொஞ்சம் சீரியல் போட்டால் அப்புறம் அதையும் செஞ்சிடும். அண்ணா வந்து சிஎம் ஒரு ட்வீட் போடுற மாதிரி இருந்தால் ட்வீட்டு தான் ஒரு கவர்மெண்ட் சார்பே ஒரு விளம்பரமே கொடுத்துடலாம். இவ்வளோ விஷயங்களும் நடந்து இன்றைக்கி வந்து ஒரு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்குன்னா எனக்கு மாவோ சொன்ன அந்த கதை தான் ஞாபகத்து. ஸோ நம்ம மெனக்கிடுவோம், சீரியஸாக மெனக்கிடுவோம். நம்ம மக்கள் தான் நம்முடைய கடவுள்கள். எனக்கு நான் நம்பிக்கைகள்லாம் இழக்க விரும்பலை, நம்பிக்கையோடு செய்வோம். இது உங்கள் மனசில் நான் 100 விழுக்காடு சொல்கிறேன். நீங்கள் இந்த தோழர்கள் இங்கே அந்த அரங்கத்தில் கூடியிருக்கிற நீங்கள் எடுத்த முன்முயற்சி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் லட்சோப லட்சக்கணக்கான இடங்களில் இன்றைக்கி இந்த உறுதிமொழி ஏற்கிறதுக்கான விஷயமா இருக்குது. எல்லா அலுவலகங்களையும், எல்லா பள்ளிக்கூடலையும், எல்லா இதுலேயும் இது ஒரு ஃபயராக இருக்குது. ஸோ ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போனோம்னா ஏதாவது ஒரு இடத்துல அதுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குங்கிற அடிப்படையில் இந்த விஷயம் நடந்திருக்கு. அதனால் மனசு முழுக்க தன்னம்பிக்கை எடுத்துக்கிட்டு இந்த தலைமுறையில் நம்ம என்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த வேலையை செய்வோம்.
இது மட்டும்தான் நான் சொல்ல விரும்புகிற செய்தி. நான் சட்டம் சார்ந்து ரொம்ப கொஞ்சம் சீரியஸான டிஸ்கஷன் வந்து ஒரு ஜஸ்டிஸ் ஐயா பேச வந்திருக்காங்க. நம்ம தோழர் கீதா முரளிதரன் வந்திருக்கிறாங்க, கவிதா முரளிதரன் வந்திருக்காங்க. தோழர் மன்னிக்கணும், சாரி கவிதா. அந்த அதில் நீங்கள் அது பேசுங்க, கொஞ்சம் சீரியஸாக பேசுங்க. சன்னா அண்ணன்கிட்ட கேட்டேன், அம்பேத்கருடைய இந்த இறுதி உரை இருக்குல்ல, இந்த இறுதி உரையை படித்தப்போ எனக்கு நான் படிச்சுட்டு வந்து உடனே நான் பாத்ரூம் போயிடுவேன், உள்ளே போய் உட்காந்துட்டு அழுவேன். வெளியில் உட்காந்தா எனக்கு வந்து அழுவ முடியாது. நான் எனக்குன்னு ஒரு பர்சனாலிட்டி இருக்குது. நான் அழறதை வந்து யாரும் முன்னாடியும் என்னுடைய கண்ணீரை வந்து கண்ணியம் இல்லாமல் நான் வெளிப்படுத்த விரும்பலை. எங்கள் வீட்டுக்காரம்மா முன்னாடி அழலாம், அவங்களுக்கு என்னுடைய கண்ணீரின் பொருள் தெரியும். மற்றவங்க முன்னாடிலாம் நான் அழ முடியாது, யார் முன்னாடியும் அழ விரும்பலை. அதனால் நான் உடனே உள்ளே போயிடுவேன். உள்ளே போயிட்டு அழுவேன். அந்த கடைசி வார்த்தை என்னை வந்து கதறி கதறி எழுதிருக்கிறேன். மலை குன்றுகள் ஏறி நின்று எழுதிருக்கிறேன். நீ என்ன நினச்ச, ஏன் இப்படி பேசுகிறேன் அப்படின்னு நான் அம்பேத்கரோட நானே பேசிகிட்டு இருப்பேன். எனக்கு நான் ஒன்றும் பெரிய இன்டலெக்சுவலாம் கிடையாது. ஆனால் அந்த வார்த்தை, இந்தியாவினுடைய சுதந்திரம் மீண்டும் வந்து பறிபோயிடுமோன்னு நான் அச்சப்படுறேன் அப்படின்னு அம்பேத்கர் வந்து அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியினுடைய கடைசி ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருப்பார். மீண்டும் பறிபோயிடுமோன்னு அச்சப்படுறேன் நான். இந்த நாட்டின் நலனை விட தன்னுடைய மத நம்பிக்கைகளின் நலன்தான் மேலானது என்று கருதுவோர்களின் கைகளுக்கு அதிகாரம் போகுமானால் இந்த தேசம் மீண்டும் சுதந்திரத்தை இழந்து விடுமோ என்கிற அச்சம் என் இதயம் முழுக்க நிறைந்து கிடக்கிறது. இறுதி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை பெற்றிருக்கிற இந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு ஒருங்கிணைந்து நாம் போராட வேண்டும் அப்படின்னு புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன அந்த வார்த்தையை பார்க்கும்போது அதை படிச்சுட்டு தனியாக போய் உட்காந்து வேறைய உட்காந்து என்ன மாதிரி உணர்வு, எவ்வளோ பெரிய கனத்த இதயம், இதுக்காக எவ்வளோ இவர் இந்த மாதிரி வேலையை செஞ்சு செஞ்சு தான் அவருக்கு ஒரு சுகர் ரைஸ் ஆகி அடுத்தது ஒரு 4-5 ஆண்டுகளில் அவருடைய உடல் நலத்தை பார்க்க முடியாமல் அவர் ஒரு உயிரை பணைய வச்சு ஒரு மனுஷன் அவ்வளோ ஒரு பர்சனாலிட்டியோட எப்படி இவ்வளோ விஷயத்தையும் செஞ்சுட்டு எவ்வளோ ஒரு கனத்த இதயத்தோட அவர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நம்ம கண்ணு முன்னாடியே பார்க்குறோம். நான் ஏர்லி 90ஸ்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக அழகாக கையில் இலக்கிய புத்தகங்களோடு சுற்றிக்கிட்டு இருந்தப்போ பாபரி மசூதி இடிப்பு இப்போ நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். இந்த தேசத்தின் நலனை விட, மக்களின் நலனை விட தன்னுடைய மத நம்பிக்கைகளுடைய நலன் தான் முக்கியமானதுன்னு நினைக்கிறவங்களுடைய கைகளுக்கு ஆட்சி அதிகாரம் போனதுனால இன்றைக்கி நம்முடைய சுதந்திரத்தை நம்ம இழந்திருக்கிறோமா? மெல்ல மெல்ல இழந்துக்கிட்டு இருக்கிறோமா? நம்முடைய முதல்வர் கூட அதை சொன்னார், இது இரண்டாவது விடுதலை யுத்தம் அப்படின்னு மரியாதைக்குரிய நம்முடைய தமிழக முதல்வர் அதை சொன்னார். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா வந்து தொடர்ந்து அரசமைப்பு சாசனத்தை பாதுகாப்போம், அதற்காக நம்ம அணிதிரள்வோம். இன்னைக்கு யுத்தமே வந்து சனாதனத்திற்கும் அரசமைப்பு சாசனத்தால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த ஜனநாயக விழுமியங்களுக்கும் இடையிலான யுத்தமாக தான் இருக்குது. மனுவனுடைய எழுத்துக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய எழுத்துக்கும் இடையிலான யுத்தமாக இதை பார்க்கணும்னு சொன்னாங்க.
அசம்பிளிலையும் நான் ஒரு முறை வாசித்தேன், ஆங்கிலத்திலேயே அந்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த இதை வாசித்தேன். சன்னா என்கிட்ட சொன்னேன்னா, அந்த கடைசி உரை அதனுடைய எல்லா டைமென்ஷனையும் வந்து நீங்கள் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். கடைசியாக ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி தான் அவர்கிட்ட நான் கேட்டேன். இந்த முதல் உரையும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான உரை தான். பொதுவாக வந்து அவனை விளையாட கூப்பிடணும், ஆனால் அவன் தோத்துடணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி சில உளவியல் இருக்குது. நம்ம லைஃப்பில் கண்டுருக்கோம். சான்ஸ் கொடுக்கணும், ஆனால் அந்த சான்ஸு கொடுத்த மாதிரி அப்படின்னு அது மாதிரியே ஏதோ சூழல் திடீர்னு ஒரு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் வந்து அம்பேத்கர் போன்ற ஒரு லெஜெண்டை கூப்பிட்றோம்னா ப்ரிப்பேர்டாக வந்து இந்த இத்தனாம் தேதி வாங்க, இத்தனாம் தேதி நீங்கள் உங்கள் அட்ரஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும். திடீர்னு கூப்பிட்டாச்சு. ஆனால் திடீர்னு கூப்பிட்டு ஒரு நெருக்கடியான சூழலில் ஜெயகர் வந்து ஒரு வேற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. முஸ்லீம் லீக் பாய்காட் பண்ணும்போது நீங்கள் எப்படி இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியை மறுபடியும் தொடர்ந்து இது எப்படி செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அதுக்கு எந்த பதில் சொன்னாலும் இல்லை இல்லை நம்ம தொடர்ந்து செயல்படும்னு சொன்னால் முஸ்லீம் லீக்குக்கு அது எதிரான பதிலாக போயிடும். இல்லை இல்லை முஸ்லீம் லீக்கு வந்த பிறகு தான் நாம் இதை செயல்படுத்தணும்னா வேலையை நிப்பாட்டின மாதிரி ஆகிடும். ஒரு நெருக்கடியான கேள்வி எழுகிற நேரத்தில் அம்பேத்கரை கூப்பிட்டு அதை பேச சொன்ன பிறகு அம்பேத்கர் எப்படி பேசினார், எப்படி ஒட்டுமொத்த அவையும் வந்து அம்பேத்கரை கொண்டாடுச்சு அப்படிங்கிற இந்த விஷயங்கள்லாம் வந்து இளைய தலைமுறைக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு மூமெண்ட்டில் இருக்கிறோம். அதான் அந்த மூமெண்ட்டு இப்போ ஒரு அரசியல் கட்சியாக இருந்து பல்வேறு பணிகளை செய்கிறோம். உங்களை மாதிரி இளைஞர்கள்கிட்ட நான் முன்வைக்கிற ஒரே ஒரு சின்ன கேள்வி, அந்த கேள்வியோடு நான் என்னுடைய உரையை நிறைவு செஞ்சிடறேன். நான் நிறைய எனக்கு பேசணும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த 60 நாளில் நிறைய பேசலாம். நம்ம ரொம்ப முக்கியமாக நான் கேட்க விரும்புகிறது என்னென்னா, உண்மையிலே வந்து தமிழ்நாடு வந்து ஒரு லேண்ட் ஆஃப் சோஷியல் ஜஸ்டிஸ் தான். ஒரு மிகப்பெரிய சமூக நீதிக்கான ஒரு மண். மாநில உரிமைகளுக்காக, மொழி உரிமைக்காக, சமூக நீதியினுடைய பரவலாக்கத்திற்காக, மூடநம்பிக்கைகள் எதிர்ப்பு அப்படிங்கிற களத்தில் அப்படி பல விஷயங்களில் வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முன்னோடியான ஒரு மாநிலங்கிறதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அது எப்படி உண்மையோ அதே மாதிரி இன்னொரு உண்மை, இந்தியாவில் வேறு எங்கேயுமே வந்து அம்பேத்கருக்கு இரும்பு குண்டு இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இரும்பு குண்டு இருக்குது. எனக்கு இது எதனால் அப்படின்னு எனக்கு வந்து யோசித்து யோசித்து நான் டயர்டாயிட்டேன். எனக்கு ரொம்ப டவுட் வந்தால் நான் தோழர் ரவிக்குமார்கிட்ட கேட்பேன், சன்னாகிட்ட கேட்பேன், உங்களை மாதிரி இப்போ உங்ககிட்டையும் கேட்குறேன். அவங்க ரெண்டு பேரும் பதில் சொல்ல, இப்போ உங்ககிட்டையும் நான் கேட்குறேன். எனக்கு இது ஒரு பெரிய கேள்வி. நீங்கள் எல்லாரும் ஆய்வு மாணவர்கள், நிறைய அந்த இன்டலெக்சுவல் பிளாட்ஃபார்மில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள். நீங்கள் ஒரு வேலையை சொன்னீங்க, அந்த வேலையை நான் செய்கிறேன், அவ்வளோதான். எனக்கு இன்னும் வேறெல்லாம் ரொம்ப ஒரு டீப்பான விஷயம். இது இப்போ அம்பேத்கர் மணிமண்டபம் அண்ணா சூக்காவி அண்ணா வந்து பார்த்துட்டு, நம்ம பகலவன் இவங்கெல்லாம் பார்த்துட்டு இங்கே பாம்பு ஓடுது, புதராக கிடக்குது அப்படின்னாங்க. அசம்பிளியில் நான் இருந்தேன். டக்குன்னு வந்து முதல்வர்கிட்ட சொன்னாங்க, என்னென்ன இது மாதிரி இருக்குது அப்படின்னு. அதை உடனடியாக எல்லாமே இது பண்ணாங்க. நிறைய தொகை இது பண்ணாங்க. அங்கே ஒரு கூடம் கூட வேணும்னு சொல்லியிருக்கேன், அதையும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. தலைவர் வந்து ஒரு புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலையை முன்னாடி இருந்தாங்க. அந்த இடத்த வந்து அவங்களே பார்த்து பண்ணாங்க. ஸோ பீப்புள்கிட்டேருந்து ஒரு விஷயம் வரணும். நீங்கள் என்ன, எதை நோக்கி நாங்கள் நகரணும் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தா நம்ம எனக்கு ஐயா மரியாதைக்குரிய நீதியரசர் வந்திருக்காங்க. நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன், சரியாக இருக்குமா என்னன்னு தெரில. தொடர்ந்து இந்தியா அப்படிங்கிற அந்த கட்டமைப்புக்குள்ள வந்து தமிழ்நாடு வந்து தன்னை பிணைத்துக் கொள்வதில் நிறைய கேள்விகள் தமிழ்நாட்டுக்கு இருந்துச்சு. மொழி வழி உரிமையை நம்ம இழந்துருவோமோ அப்படின்னு பதற்றப்பட்டு இந்தியாவிலே வந்து ஒரு மொழிக்கான ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினது வந்து தமிழக மண் தான். 15 ஆண்டுகளில் வந்து இந்தி வந்து ஆட்சி மொழியாக வந்துடணும் அப்படின்னு கான்ஸ்டியூஷனில் இருக்குது. ஸோ 15வது வருஷம் இந்தி வந்து வந்து ஆட்சி மொழியாக வந்துடும்னு இந்த 15வது வருஷம் 1965 வருது. இப்போ 65க்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய போராட்டம், மொழி உரிமையை காப்பதற்காக மொழிப்போர். அந்த மொழிப்போர் வந்து நடந்தது இந்த மண்ணில் தான். அப்போ மொழிப்போர் நடக்கும்போது என்ன உளவியல் வரும்? கான்ஸ்டியூஷனில் தான் வந்து இந்திக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு, கான்ஸ்டியூஷன் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து முக்கியத்துவம் தரலை அப்படிங்கிற நிலை வரும்போது உரிமைகளுக்காக தமிழக மண் எடுத்த எல்லா போராட்டங்களும் எப்படி திசை திருப்பப்பட்டுச்சுன்னா அரசமைப்பு சாசனத்துக்கு எதிரான போராட்டம் என்கிற நோக்கில் அது வந்து திசை திருப்பப்பட்டுச்சோ அப்படின்னு எனக்கு நானாக புரிஞ்சுக்கிறேன். இப்படி எந்த ஆய்வும் எனக்கு சொல்லலை. ஏன்னா அம்பேத்கர் மேலே ஏன் இப்படி வெறுப்பு? பிற்படுத்தப்பட்டோருக்கான உரிமைனா அது பெரியார். ஆனால் அனைத்து இப்போ எல்லாருமே நம்ம பெரியாரை கொண்டாடுறதுல யாருக்கும் எந்த தயக்கமும் இல்லை. பட்டியல் சமூகமாக அது எல்லாருமே வந்து பெரியாரை கொண்டாடுறோம். ஆனால் அம்பேத்கரை கொண்டாடுறதுக்கு வந்து இன்னமும் வந்து பெரிய தயக்கம் இருக்குது. அதுலேயும் தமிழ்நாட்டில் ஏன் அந்த தயக்கம்? ஏன் அந்த தயக்கம்னா தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இப்படியான பல்வேறு போராட்டங்கள். இப்போ 1956 தந்தை பெரியாரே வந்து ஒரு சாதி ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று போட்டு இதில் வந்து அன்டச்சபிலிட்டி தான் வந்து அபாலிஷ் அப்படின்னு சொல்லியிருக்கு, சாதி ஒழிக்கப்பட்டதாக சொல்லப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அரசமைப்பு சாசனத்தை கொளுத்துறது அப்படின்னு ஒரு போராட்டமே நடந்திருக்கு. ஸோ ஒரு திராவிட சிந்தனை மரபில் அரசமைப்பு சாசனம் ஒரு எதிரானதாக பதிவாயிருக்கு. இது சரிதானா? என்ன சொல்லப்போனால் அசம்பிளியில் இருக்கும்போது பிற்படுத்தப்பட்ட ஒரு மானிய கோரிக்கை உரையாடல் வந்துச்சு. ஒவ்வொரு துறை சார்ந்த மானிய கோரிக்கை உரையாடலும் வரும்போது அதுக்கான பாலிசி நோட்டை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த பாலிசி நோட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த பாலிசி நோட்டை படித்தா நானே போய் அம்பேத்கருடைய சிலையை வந்து புறக்கணிச்சிருவேன். அது மாதிரி தான் அந்த பாலிசி நோட் என்னென்னா வந்து நீதி கட்சி வகுப்புரிமையை தந்தது. வகுப்புரிமை அதாவது எல்லாருக்கும் வந்து இடஒதுக்கீட்டை தந்துச்சு, பிற்படுத்தப்பட்டோர் உட்பட எல்லாருக்கும் வந்தது. நாடு விடுதலை அடைந்து அரசமைப்பு சாசனம் நடைமுறைக்கு வந்தவுடன் உச்சநீதிமன்றம் அரசமைப்பு சாசனத்தின் பிரிவுகளை சுட்டிக்காட்டி அந்த வகுப்புரிமையை தடை செய்துவிட்டது. தந்தை பெரியார் நடத்திய போராட்டத்தின் விளைவாக அரசமைப்பு சாசனம் மீண்டும் திருத்தப்பட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து சமூக நீதி வழங்குகிற அரசாணை வந்து திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. முதல் அரசியல் சட்டம் அப்படி வந்துச்சு. அப்போது அம்பேத்கர் எழுதின சட்டம் வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கு திறவுகோல்களை தராமல் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு புரிதல் உருவாகிற மாதிரி தான் வந்து அந்த அந்த பாலிசி நோட் அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் நான் போயிட்டு வந்து சொன்னேன்னா, என்னென்னா இது அன்றைக்கி லா மினிஸ்டரே வந்து அம்பேத்கர் தானே, பெரியார் போராடி இருக்கலாம். இப்போ வந்து ஒரு சட்டத்தில் அமெண்ட்மெண்ட் வரும்னா அந்த அமெண்ட்மெண்ட்டை யார் வந்து ப்ரப்போஸ் பண்ண முடியும்? அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு எதிராக வரக்கூடிய எல்லா ஆர்கியூமெண்ட்டுக்கும் யார் பதில் சொல்ல முடியும்? யார் அது? அது இப்போ அம்பேத்கர் தானே லா மினிஸ்டரு. அப்போ பிற்படுத்தப்பட்டோருக்கான எக்ஸ்டென்ஷனை வந்து வரும்போது அம்பேத்கர் வந்து அதில் ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு. அம்பேத்கருடைய ரோல் என்ன தான்? அது ஏன் வந்து அதில் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல? எப்படி நீங்கள் அம்பேத்கருடைய ரோலை மறுதளிக்கும் போது சாமானிய இளைஞர்கள் மத்தியில் அது வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை அடைவதற்கு பெரியார் தான் போராடினார் அப்படிங்கிற எண்ணம் இல்லையே வந்துடும் அப்படின்னு நான் கேட்டேன். சென்னாண்ணன் கூட கேட்டேன், ஏன்னா என்ன தானே ரோல் ப்ளே பண்ணார் அவர்? கேஸ்ட்டுங்கிறத கிளாஸ்ன்னு மாற்றினாரா? இப்போ நான் அந்த ஆர்டிகல் 16(4) ஏவை படித்து பார்க்கும்போது அதுவும் அமெண்ட்மெண்ட் மாதிரியே தெரில. அவர் ரொம்ப சிம்பிளாக ஒரு சின்ன விளக்கத்தை சொல்கிறார். அதாவது வந்து சாதி, இனம், பாலினம் இவற்றின் அடிப்படையில் எந்த பாகுபாடும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுகிறோம். அந்த பாகுபாடுங்கிறது வேற, எளிய மக்களை கைதூக்கி விடுறதுக்காக அரசு செய்யக்கூடிய இந்த முயற்சிகள்ங்கிறது வேற. ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் நடந்து போகிறேன், ஆனால் கால் வந்து தாங்கி நடக்கக்கூடிய ஒரு சகோதரனுக்கு ஒரு ஊன்றுகோலை தரேன். அப்போ எனக்கு ஊன்றுகோல் இல்லை, அவருக்கு மட்டும் ஊன்றுகோல் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி வந்து அது புரிஞ்சுக்காதப்பா. அது ஈக்குவாலிட்டிங்கிறது வேறு. இது வந்து மாதிரி அந்த மாதிரி ஒரு கால் வரம் ஒரு டிசேபிளாக இருக்கிற ஒரு சகோதரனுக்கு கொடுக்குற அந்த கைத்தாங்கலான விஷயங்கிறது வேறு. அதுதான் சோஷியல் ஜஸ்டிஸ்ங்கிற ஒரு சின்ன விளக்கம் தான் இந்த ஆர்டிகல் 16(4) நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அம்பேத்கரை பற்றிய மிக மிக எதிரான மாறான முரணான கருத்துக்கள் ஏராளமாக இருக்குது. இரும்பு குண்டு உடைக்கிறதுலாம் ஒரு பிரச்சனையே இல்லை, அது ஒரு. ஆனால் அந்த இரும்பு குண்டுங்கிறது இன்றைக்கி வந்து பருமையாக தெரியுது. சமூகத்தில் இன்றைக்கி ஒரு சாதாரண நம்முடைய இளைஞர்கள் மத்தியில் அம்பேத்கரை பற்றி என்ன பார்வை இருக்குது? இப்போ நாம் உருவாக்குற பாடல்கள், இசை, வடிவம் எல்லாத்துலேயுமே அம்பேத்கரை நாமளே என்ன பண்ணுறோம், ஒரு பர்டிகுலர் செக்ஷனுக்கான விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம்.
நீங்கள் வந்து இன்றைக்கி காலநிலை பற்றி பேசுகிறோம். இந்தியாவினுடைய நீர் மேலாண்மைக்கான கொள்கையை உருவாக்குறதுல அம்பேத்கருடைய ரோல் என்னவாக இருந்துச்சு? நாம் என்னைக்கு அதை செலிப்ரேட் பண்ணிக்கிறோம்? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயத்தில் வந்து டைரக்டிவ் பிரின்சிபிளிருந்து அவர் கொண்டு வந்திருக்கிற சோஷியல் ஜஸ்டிஸ்க்கான அந்த விழுமியங்களை நிலைநிறுத்துறதுக்கான எல்லா விஷயங்களை பற்றியும் நாம் என்னைக்கு பேசியிருக்கிறோம்? சரி, அம்பேத்கர் ஏன் வந்து மைனாரிட்டிஸ் கூட பெருசாக கொண்டாடல? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஈவன் கிறிஸ்டியன்ஸ் கூட, கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ் கூட வருவாங்க, ஒரு பொதுவாக வந்து நம்முடைய இயக்கங்களோட நம்மளை அட்டாச் பண்ணிக்குவாங்க. ஆனால் அம்பேத்கர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு உள்வாங்க முடியுது? அம்பேத்கரை பெருசாக செலிப்ரேட் பண்ணணும், அம்பேத்கரை கடவுளாக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. ஸோ அம்பேத்கர் ஒரு சிம்பிளாக நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் அம்பேத்கருக்கே இந்த மாதிரி ஒரு எதிர்மறையான அடையாளங்கள் நிறுத்தப்படுமானால் நாங்களாம் ஒரு தூசு. இதுதான் சொல்லணும். அப்போ இந்த நாளை வந்து ஒரு பொதுவான நாளாக மாற்றணும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய முயற்சிகளை ஒரு தேசிய முயற்சியாக நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதை நோக்கி ஒரு ட்ராவல் பண்ணுங்கள். இந்த விஷயங்கள் எடுத்துகிட்டு போங்க. எல்லா பள்ளிக்கூடங்களில், விடுதிகளில், நண்பர்கள்ட்ட கொண்டு போங்க. ஒரு நெருப்பாக மாறி நம்ம வந்து பணியாற்றுங்க. நம்ம வாழற காலத்தில் நம்ம கண் முன்னாடி பட்ட ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக நம்ம போராடணும். அதுதான் வந்து என்னுடைய ஆன்மீகம். சொர்க்கங்கிறதுலாம் வேறு ஒன்றும் இல்லை. இந்த அநீதிகளை பார்த்துட்டு அந்த அநீதிகளை பற்றி வாய் திறந்து பேசாமல் போகிறத விட ஒரு கொடூரமான மோசமான ஒரு உளவியல் அதுதான் நரகம்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து அடிபட்டு சாகலாம், குண்டடிபட்டு சாகலாம், வெட்டுப்பட்டு சாகலாம், அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் அநீதிகளுக்கு எதிராக போராடுகிற களத்தில் எனக்கு ஒரு மரணம் கிடைக்குமானால் அதுவே சொர்க்கம் என்று கருதுகிறேன். அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த ஒளியைத்தான், அந்த சுடரைத்தான் நண்பர்களே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.